லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்த திருவருகை கால சிந்தனைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். அன்பின் வாரத்தில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அன்பு எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள இன்றைக்கு விசேஷமாய் அழைக்கப்படுகிறோம். புனித மதர் தெரேசா ரொம்ப அழகா சொல்லுவாங்க, do small things with great love. நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியங்களும் கூட பெரிய அளவில் அன்போடு செய்கிற போது அது பெரிய ஆசீர்வாதமா முடியுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாங்க. ஃபேஸ்புக்கில் படித்து கொண்டிருந்த போது I have decided to follow Jesus அப்படிங்கிற ஒரு அருமையான ஆங்கில பாடல் இளங்குருமடத்தில் ஆவலோடு நாங்கள் ஒவ்வொரு முறையும் பாடுவோம். அந்த பாடுகிற பாடலுடைய பின்னணியை படித்த போது இந்த கடவுளை எப்படி நேசிச்சிருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முடிந்தது. வேல்ஸ் தேசத்திலிருந்து மிஷினரிமார்கள் நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் பகுதியில் நற்செய்தி அறிவிப்புக்காக வந்தார்கள். அந்த நற்செய்தி அறிவிப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடின உழைப்புக்கு பிற்பாடும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரே ஒரு குடும்பம்தான் ஆண்டவரால் தொடப்பட்ட குடும்பமாக, ஒரு கணவன், ஒரு மனைவி, 2 குழந்தைகள், இந்த 4 பேர் மட்டும்தான் ஆண்டவரால் தொடப்பட்டவர்களாக மாறினார்கள். அந்த ஊருக்கு ஒரு பேருண்டு, தலைவெட்டி அப்படின்னு சொல்லி. இதுபோல நற்செய்தி அறிவிக்க வருகிறவர்களை எல்லாம் அவர்கள் எப்படி செய்வார்கள் என்று சொன்னால், கேனிபல்ஸ், மனித உடல்களை உண்ணக்கூடியவர்களாகவும் அவர்களை தலைகளை அழகாக வெட்டி தலைவெட்டி என்று சொல்லி பெயர் பெற்றவர்களாகவும் அந்த இன மக்கள் மிகச் சிறப்பாய் இருந்தார்கள். இந்த ஒரு கத்தோலிக்க குடும்பம், கணவன் மனைவி 2 குழந்தைகள், ஒரு பெரிய தாக்கத்தை அந்த கிராமத்தில் ஏற்படுத்தினார்கள். அந்த தாக்கம் எந்த அளவு இருந்துச்சு அப்படின்னா, இவர்களை விட்டால் இந்த கிராமம் ஒருவேளை கிறிஸ்துவுக்கு சொந்தமாகி விடும் என்று சொல்லி ஊர் நடுவில் இந்த 4 பேரையும் கட்டி போட்டு சுற்றி தன் இன மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இன தலைவர் சொல்றார், யாருனே தெரியாத எங்கேயோ இருந்து வந்த அந்த இயேசுவுக்காக உன் உயிரை இழக்கப் போகிறாயா? இப்போதே நீ மறுதலி. இந்த இயேசுவுக்கும் எனக்கும் எந்த சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை என்று சொல்லி நீ மறுதலி. உன்னை உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் இப்போதே விட்டு விடுகிறேன் என்று சொல்லுகிற போதே அந்த தலைவர் ரொம்ப அழகா பாடுறாரு, I have decided to follow Jesus. இந்த இயேசுவை நான் பின்பற்ற தயாராகிவிட்டேன், இனி எதுவும் என்னை இந்த ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்காது அப்படின்னு பாடுகிற போது அவரை பயமுறுத்துறதுக்காக 2 குழந்தைகளையும் கொடுமையாய் கொடூரமாய் கொன்றார்கள். அந்த குழந்தைகள் இழப்புக்கு பின்பும் அவர் பாடக்கூடிய வார்த்தைகள், என் குழந்தைகளை இழந்த பிற்பாடும் நான் இயேசுவை பின்தொடர்வதை நிறுத்த மாட்டேன் என்று சொல்லுகிறார். இன்னும் கோபமடைந்த அவர் அந்த மனைவியை மிக சித்திரவதைக்குள்ளாக்கி கொடுமைப்படுத்தி பயமுறுத்தி அவரிடத்தில் கேட்கிறார், இப்போது மறுதலிப்பாயா மாட்டாயா என்று சொல்லி கேட்கிற போது அவர் சொல்லுகிறார், என் மனைவி உயிர் போனாலும் சரி இந்த இயேசுவை பின்தொடர்வதை நான் விடப் போகிறதில்லை, இயேசுவை எல்லா நிலையிலும் சூழ்நிலையிலும் நான் பின்பற்றுவேன் என்று சொல்லி வைராக்கியமாய் சொல்லுகிறார். அந்த மனைவி கொடூரமாய் கொல்லப்படுகிறார். இப்ப கடைசியா இந்த மனிதர் இருக்கிறார். இந்த மனிதரிடத்தில் அச்சுறுத்துகிறார்கள், உன் பிள்ளையும் போய்விட்டது, உன் குழந்தைகள் இனி இல்லை, உன் மனைவியும் இல்லை, இனி தனி மரமாய் நீ என்ன செய்ய போகிறாய் என்று அச்சுறுத்துகிற போது, பயமுறுத்துகிற போது, பரலோகத்தில் ஆண்டவரை சந்தோஷமாய் நான் துதித்து ஆராதித்து கொண்டிருப்பேன், ஏன் காலதாமதம் செய்கிறீர்கள், நீங்க எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் நான் என் இயேசுவை மறுதலிக்க போவதில்லைன்னு சொல்லி இயேசுவுக்காக தன் உயிரை அந்த இடத்தில் கொடுத்தார். அந்த நிமிடம் அந்த கணவன், மனைவி, குழந்தைகள் இறந்தது அந்த தலைவனை தொந்தரவு செய்தது. யாரோ ஒரு மனிதனுக்காக, எப்போதோ வாழ்ந்த ஒரு மனிதருக்காக, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு மனிதருக்காக இவ்வளவு சித்திரவதைகளை, இவ்வளவு உபாதைகளையும், இவ்வளவு வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள தயாராய் இருக்கிறார்களே, யார் இவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த இயேசுவை பற்றி தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள முயற்சி எடுக்கிறார். இன்னைக்கு 99.6% கிறிஸ்துவுக்கு சொந்தமான மக்களாக அந்த பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்ப தலைவன் கேரோ என்று சொல்லுகிறார்கள். ஒருவேளை அவன் மறுதலித்திருந்தால் அவனோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும். இல்ல, என் இயேசுவின் அன்பை நான் சுவைத்திருக்கிறேன், அந்த அன்பை இடத்திலிருந்து என்னை பிரிக்கவே முடியாது, நீ கொன்னாலும் சரி கொடுமைப்படுத்தினாலும் சரி பிரிக்க முடியாதுன்னு சொல்லி ஆழமாய் தன் அனுபவத்தை அன்பாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு ஆயிரக்கணக்கான உள்ளங்களை தொட்டது, இயேசுவுக்கு சொந்தமாக்கியது. Do small things with great love. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அன்போட செய்யுங்க. அது குடும்பமா இருக்கட்டும், பணி செய்கிற இடமா இருக்கட்டும், இந்த திருவருகை காலத்தை நீங்க கிறிஸ்துவின் பிறப்புக்கு தயாராகிறீர்கள் என்பதை உங்களுடைய செயல்கள் வழியாக, உங்கள் பேச்சு வழியாக காட்ட நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? இன்றைய செயல்பாடாக மறைசாட்சிகளுடைய வரலாற்றை வாசிப்போம், நேசிப்போம், வாழ்வாக்க முயற்சி எடுப்போம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, 1 கொரிந்தியர் 16:14 சொல்கிறது போல அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீர். உம் திரு கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய தெய்வீக சமூகம் எங்களை நிறைத்து ஆசீர்வதிக்கட்டும். வல்லமையாய் எங்களை பலப்படுத்தும்படி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.